Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ரொம்பவே உருக்கமான ஒரு செய்தியை உங்களோட நாங்க இணைச்சிக்க போறோம். ஆஸ்திரேலியாவில் இந்த சம்பவம் ரொம்பவே கொடூரமா நடந்ததாக தீர்ப்பு வழங்கப்படுது. அந்த குற்றவாளிக்கு முப்பத்தேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுது. என்ன விஷயம் அப்படின்றத நாங்க உங்களுக்காக சொல்ல போறோம். கொல்லப்படுற அந்த தாயோட மகனும் மகளும் அலறி அடிச்சு வெளியே ஓடி போய் அக்கம் பக்கத்தினர்கிட்ட சத்தம் போட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க, தன்னுடைய தாயை எப்படியாவது காப்பாத்துங்க கொலையாளி கிட்ட இருந்து. அந்த கொலையாளி வேறு யாரும் கிடையாது, அவங்களுடைய அப்பா தான் தினுஷ் குரேரா. இப்போ முப்பத்தேழு ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனைக்கு ஆஸ்திரேலியாவில் உள்ளாகி இருக்கார் என்றுதான் முக்கியமானது. அவர் தான் நிரபராதி என்பதற்கு சொல்லிக்கொண்ட பல வாதங்களை நீதிபதி கேலிக்குரியது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அன்றைய நாள் அவருடைய மனைவி நிலோமி பெரேராவை கொலை செய்வதற்கு காலையிலேயே அவர் ஒரு கடைக்கு போய் கோடரி எரிபொருள் கலனெல்லாம் வாங்கியது சிசிடிவில வெளியாகி இருக்கு. அதனோடு சேர்த்து தான் அவர் பின்புறமாக வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சி நெலோமி பெரேராவை கோடாரியால் தாக்கியிருக்கார். முப்பத்தைந்து இடங்களில் வெட்டு காயங்கள் இருப்பதாக ஊர்ஜிதமாகி இருக்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் சொல்லுது. இதன் பின்னணியில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நடந்த சம்பவத்துக்கு இன்றைய நாள்ல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. முக்கியமானதா பார்க்கப்படுது, உலகளவிலையும் பேசப்படுது. மிக முக்கியமாக தினோஷ் கொரேரா வெளிநாட்டுல யாரோடையோ ஒருத்தரோட தொடர்புல இருந்திருக்காங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுடைய பிரிவு ஆரம்பிச்சிருக்கிறங்க. அன்றைய நாள்ல இருந்தே இவர் கொஞ்சம் கொடூரமான, மிகவும் வேதனைக்குரிய அல்லது இவங்களோடு தொடர்பு இல்லாதவராகவே தினோஷ் கொரேரா இருந்திருக்கிறார். அதன் பின்னாடிதான் நெலோமி பெரேரா தன்னுடைய மகன் மகளோடு சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் மிருகத்தனமான கொடூரமான தாக்குதலை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி விக்டோரியா மாநில உச்ச நீதிமன்ற நீதிபதி இன்றைய நாள்ல அந்த தீர்ப்பை வழங்கி இருந்தார். அதனால இன்றைய நாள் அவருக்கு முப்பத்தேழு ஆண்டு கால சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அவர் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் முப்பது வருஷ சிறை தண்டனையை ஆஸ்திரேலியாவில கடத்தி போட்டுதான் அவர் பரோலுக்கு ஏதாவது விண்ணப்பிக்கலாம், ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அவருக்கு நாற்பத்தி ஏழு வயது. மிக முக்கியமாக தினோஷ் கொரேரா நெலோமி பெரேராவை தன்னுடைய மனைவியை கோடாரியால கத்தியால பல முறை குத்தி தாக்கி படுகொலை செய்கிறார். ஆனா தற்பாதுகாப்புக்காகத்தான் நான் அப்படி செயற்பட்டேன் அப்படின்னு வாதிடுறார். இருந்தாலும் நடுவர் மன்றம் அவருடைய பொய்க்கதையை நிராகரிக்குது. ஆகஸ்ட் மாதம் மூன்று மணி நேர விவாதத்துக்கு அப்புறமா அவர் கொலை குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்படுது. அவர் கொடூரமானவர் அப்படின்னு விவரிக்கிறாங்க. குரேரா தெளிவாக ஆத்திரத்தில் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதனோடு சேர்த்து நீதிபதி சொல்றாங்க, நெலோமி உங்களை வீட்டை விட்டு வெளியேற்றி இருக்காங்க, அதனோடு சேர்த்து வீட்டிலிருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க, மற்ற ஆண்களை பாக்குறாங்க, அதனாலதான் அவங்க கொல்லப்பட வேண்டியவங்க அப்படின்னு நீங்க மனசுல தீர்மானிச்சிருக்கீங்க அப்படின்னு நீதிபதி அவங்களுக்கு எதிராகவே சொல்லி இருக்காங்க. மிக முக்கியமாக இவருடைய தண்டனைக்கு ஊர்ஜிதமான பல வாக்குமூலங்கள்ல அவங்களுடைய டீனேஜ் குழந்தைகளும் மிக முக்கியமானவங்க. ஏன்னா அவங்களும் இவரோட தாக்குதலுக்கு உள்ளாகித்தான் வீட்டிலிருந்து வெளியோடி போய் அயலவர்கள்ட்ட கத்தி கூப்பிட்டு தங்களுடைய அம்மாவை காப்பாத்துங்க அப்படின்னு அலறல் சத்தத்தோட ஓடி போயிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய அம்மா நான் இறந்துட்டேன் அப்படின்னு சொன்ன வார்த்தை தான் அவங்களுடைய காதுல இன்னமும் ஓங்கி ஒலித்து கொண்டிருப்பதாகவும் அவங்களுடைய கவலையை வெளியிட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் குற்றவாளிக்கு மிக பெரும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பது அந்த குழந்தைகளுக்கு மிக முக்கியமான பாதுகாப்பை கொடுக்கும் என்பதுதான் இந்த அளவில் நாங்கள் சொல்ல வேண்டியது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.